அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈதுல் அலுஹாவை முன்னோக்கவிருக்கின்ற நாம், இந்த ஈதுல் அலுஹா வர காரணம் என்ன என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபில் இறைவன் கூறுகின்றான். கால யா புனைய இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபஹுக ஃபந்துர் மாதா தரா கால யா அபதிஃபல் மா துமர் ச தஜுதூனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரின் என்பதாக தந்தையும் மகனும் இருவரும் ஆற்றக்கூடிய உரையினை இறைவன் அல் குர்ஆன் ஷரீஃபில் கூறுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு 80 வயதுக்கு மேலாகியும் குழந்தை பேற்று இல்லாததின் காரணமாக ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இறைவன் அவர்களுக்கு வழங்கினான். இந்த பன்னாண்டு காலத்திற்கு பிறகும் பிறந்த இந்த குழந்தையை இறைவனுக்காக கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகம்தான் இந்த ஈதுல் அலுஹாவாக இருக்கிறது. இந்த தியாகத்தை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் குர்பானி என்ற பிராணியை இறைவன் நம்மை கொடுக்கச் சொல்லியிருக்கின்றான். அதனால் வரக்கூடிய ஈதுல் அலுஹாவில் பிராணியை குர்பானி கொடுத்து இறைவனுடைய அருளை பெறுவதற்குரிய பாக்கியத்தை இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.